ஈஸ்டர் தாக்குதல் நீதிமன்றில் வெளியிடப்பட்ட அறிவிப்பு. வெளிநாட்டு பயணங்களில் ஊழலில் ஈடுபட்ட முன்னாள் ஜனாதிபதிகள் பிரதமர் வெளிக்கொணர்வு. மினுவங்கொடை துப்பாக்கிச்சூடு பழிதீர்க்கும் செயலா? எதிர்வரும் தேர்தலில் தமிழ் மக்கள் பதிலடி கொடுப்பார்கள், சாணக்கியன் எம்பி ஆதங்கம். ஈஸ்டர் தின தாக்குதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியமை குறித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் தொடர்பில் வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைவாக அறவிடப்பட்ட நிதியிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு 245 மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். இழப்பீடு வழங்குவதை கண்காணிக்க 12 தொடர்புடைய மனுக்கள் இன்று தலைமை நீதிபதி முருது பெர்னாண்டோ, நீதிபதிகளான எஸ் துரராயா மற்றும் டி நவாஸ் ஆகியோர் அடங்கிய நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த சந்தர்ப்பத்திலேயே மேற்படி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகள் தமது நிர்வாகத்தின் போது வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் தொடர்பில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய விளக்கினார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இது தொடர்பில் வெளிக்கொணர்ந்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், 2010ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வெளிநாட்டு பயணங்களுக்கு 3572 மில்லியன் ரூபாவும், 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு 384 மில்லியன் ரூபாவும் செலவிடப்பட்டுள்ளது. 2020 முதல் 2022 வரையிலான 2 வருட காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு 1262 மில்லியன் ரூபாவும், 2023 ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு 533 மில்லியன் ரூபாவும் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 2024ஆம் ஆண்டு முதல் 2025 பிப்ரவரி மாதம் வரையான காலப்பகுதியில் 1.8 மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிட்டுள்ளோம். நாங்களும் வேலை செய்கின்றோம், வெளிநாடுகளுக்கு பயணம் செய்துள்ளோம், மக்களுக்காக உழைத்துள்ளோம், மக்களின் பணத்தை முகாமைத்துவம் செய்வதை சொற்களில் மாத்திரமல்லாது செயலிலும் காண்பித்துள்ளோம் என்றார். மேலும் முன்னாள் ஜனாதிபதிகள் அதிகளவான நிதியை வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிட்டதாக சுட்டிக்காட்டிய பிரதமர், பணியுடன் தொடர்புடையவர்கள் மாத்திரமே அவர்களுடன் இணைந்து பயணம் மேற்கொள்ள முடியும் என்ற போதிலும் கடந்த காலங்களில் அவ்வாறு இடம்பெறாத செயற்பாடுகள் ஊழல் என்றும் தெரிவித்திருந்தார். கெகல்பத்திர பத்மேவின் பாடசாலை நண்பர் ஒருவரை இலக்கு வைத்து நேற்று மினுவங்கொடை பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவமானது கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர்.
அதற்கமைய கரந்தெனிய சுத்தா மற்றும் ஹீனடியன மகேஷ் ஆகிய குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் குறிப்பிட்டனர். பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கடந்த 19ஆம் தேதி புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தார். இந்த கொலை தொடர்பாக துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் துப்பாக்கியை கொண்டு வந்த முக்கிய சந்தேக நபரை இன்னும் போலீசாரால் கைது செய்ய முடியவில்லை. இந்த பின்னணியில் தான் நேற்று காலை மினுவங்கொடையில் போதைப்பொருள் கடத்தல்காரரான ஹெகல்பத்ர பத்மேவின் பாடசாலை நண்பர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபரின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என்று போலீசார் தெரிவித்திருந்தனர். போதைப்பொருள் கடத்தலிலும் அவருக்கு தொடர்பு இருப்பதாக போலீசார் குறிப்பிட்டிருந்தனர். பொறுப்புக்கூறல் என்ற விடயத்தில் புதிய அரசாங்கத்தின் முன்மொழிவுகள் எதனையும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஜெனீவா மனித உரிமைகள் அமர்வில் முன்வைக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் பொறுப்புக்கூறல் விடயத்தில் மிகவும் கரிசனையுடன் இருக்கின்றனர். கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றனர். கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றனர். ஆனால் கடந்த கால அரசாங்கங்களைப் போன்று புதிய அரசாங்கமும் அதே வேலையைத்தான் செய்ய போகின்றது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஜெனீவா அமர்வில் காணாமல் போனோர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து பேசியிருந்தாலும் அவை அனைத்தும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பொறுமுறையாகும். வடக்கு மக்கள் உங்களுக்கு வாக்களித்துள்ளனர். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசியல் அமைப்பு பற்றி தெளிவாக கூறியுள்ளீர்கள். ஆனால் புதிய அரசியல் அமைப்பு பற்றி இன்று வரை ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. புதிய அரசியலமைப்பில் அதிகார பகிர்வு தொடர்பில் என்ன கூறப்போகின்றீர்கள் என்று தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றனர். பொறுப்பு கூறல் விடயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை. தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளில் பொறுப்பு கூறல் என்பது மிக பிரதானமான விடயமாகும். இந்த விடயம் தொடர்பில் எந்த ஒரு சாதகமான பதிலையும் வெளிவிவகார அமைச்சர் சொல்லவில்லை. இதற்கான பதிலடியை எதிர்வரும் தேர்தலில் மக்கள் உங்களுக்கு தருவார்கள் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீமுக்கும் இடையில் நாடாளுமன்றத்தில் இன்று வியாழக்கிழமை வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தல்களை புறக்கணித்து ஒருதலை பட்சமாக செயற்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சுமத்தினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, தான் உட்பட பல கட்சித் தலைவர்கள் வேண்டுமென்றே நாடாளுமன்ற அலுவல் பற்றிய குழுவில் இருந்து வெளியேற்றப்பட்டோம். ஜனாதிபதி தன்னை நாடாளுமன்ற அலுவல் பற்றிய குழுவில் இணைத்துக் கொள்வதாக உறுதியளித்திருந்தார். ஜனாதிபதி உறுதியளித்தும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தனக்கு அனுமதி வழங்கவில்லை என்றார். எவ்வாறாயினும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீமின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவரின் குற்றச்சாட்டையும் என்சாட் அறிக்கையிலிருந்து நீக்குமாறு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.